அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் அமாவாசை விரத கதையை பத்தி தான் பார்க்க போறோம். இன்று மாசி அமாவாசை இல்லையா, அதனால இந்த அமாவாசை பொதுவாக ஏன் வந்து உருவாச்சு அப்படின்ற கதையை நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க அதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப வாங்க சொந்தங்களே, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அமாவாசைக்கு முந்தைய தினம் சிறப்பானது. அமாவாசை விரதம் இருக்கும் பெண்கள் சௌபாக்கியத்துடன் வாழ்வார்களாம். அமாவாசை பித்ரு காரியங்கள் செய்யறதுக்கு உரிய தினம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதை ஐதீகப்படி எப்படி செய்யறது அப்படின்றது சிலருக்கு மட்டும்தான் தெரியுது. அமாவாசைக்கு முந்தைய தினம் ரொம்ப சிறப்பு. அன்றைய தினம் ஒரு கதையை படிச்சதுக்கு அப்புறம் மறுநாளான அமாவாசை அன்று விரதம் இருக்கிற பெண்கள் சௌபாக்கியத்துடன் வாழ்வாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமாங்க. அந்த கதை என்னன்னா, அழகாபுரி நாட்டு அரசர் அழகேசன் பராக்கிரமம் மிக்க அவருக்கு வாரிசு இல்லாத வருத்தம் இருந்துச்சு. அதை தீர்த்து கொள்ள அவர் தன்னோட மனைவியோட தீர்த்த யாத்திரை மேற்கொண்டாரு. அதன் பலனாக அவருக்கு ஒரு மகன் பிறக்கிறாங்க. மன்னன் மகிழ்ச்சியோடு இருந்தப்போ ஒரு அசரீரி எழுந்தது. அவருடைய மகன் இளமை பருவத்தை எட்டும் போது இறந்து போவான் அப்படின்னு அது சொல்லவே மன்னன் விரக்தியில ஆழ்ந்து போனாரு. மன அமைதி வேண்டி அவர் பல கோவில்களுக்கும் போனாரு. ஒரு நாள் காளி கோவில் ஒண்ணுல அவர் வழிபட்டப்போ, உன் மகன் இறந்ததும் அவனுக்கு மணம் செய்து வை, அவனது மனைவியின் மாங்கல்ய பலத்தால் அவன் உயிர் பெறுவான் அப்படின்ற குரல் மட்டும் கேக்குது. இளமை பருவம் வந்துருச்சு. அந்த இளமை பருவம் வந்ததும் இளவரசன் ஒரு நாள் இறந்து போறாரு. மன்னர் அவருக்கு திருமணம் செஞ்சு வைக்க பெண் தேடினப்போ பெற்றோரை இழந்த உறவினர்களின் கொடுமைக்கு ஆளாகி வாழ்ந்த ஒரு இளம் பெண்ணை அவங்களுடைய உறவினர்கள் ஏமாற்றி இறந்து போன இளவரசனுக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்களாம். இருட்டுனதுக்கு அப்புறம் இளவரசன் உடலோடு அந்த பெண்ணை காட்டுல கொண்டு போய் விட்டுட்டாங்க. அப்பாவியான அந்த பெண் கணவன் உறங்குவதா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். விடிஞ்சதுக்கு அப்புறம் உண்மை தெரிய வந்ததும் அழுதாங்க, தவிக்கிறாங்க. தனக்கு தெரிஞ்ச தெய்வங்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்லி வேண்டுறாங்க. உலகத்தோட தாயான ஈஸ்வரி அந்த பெண்ணுடைய அழுகுரல் கேட்டு மனம் இறங்குறாங்க. இறந்து கிடந்த இளவரசனை ஈசனின் அனுமதியோட உயிர் பெற்று எழச் செய்றாங்க. இந்த சம்பவம் நடந்த தினம் ஓர் அமாவாசை நாள்தான். தனக்கு அருளிய தேவியிடம் அந்த பெண் இருண்டு போன தன் வாழ்வை ஒளிபெற செய்தது போலவே அமாவாசை நாட்களில் அம்மனை வழிபடும் பெண்களுக்கும் அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்களாம். உடனே மகிழ்ந்த அம்பிகையும் அமாவாசைக்கு முன்தினம் அவங்களுடைய கதையை படிச்சுட்டு மறுநாள் விரதம் இருந்து மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை உரியவங்களுக்கு கொடுத்து தன்னை வழிபடும் பெண்களுக்கு தாலி பாக்கியம் நிலைக்கும்னு அவங்க இல்லத்துல அஷ்டலட்சுமி கடாட்சம் நிலவும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. அமாவாசை அன்னைக்கு காலையிலேயே எழுந்திருச்சு ஆறு குளங்கள்ல நீரானதுக்கு அப்புறம் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே எள், தர்ப்பை புல் இது எல்லாத்தையும் வச்சு தர்ப்பணம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதோட வீடுகள்ல மறைந்த முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துல அவங்களுக்கு பிடிச்சமான சைவ உணவு வகைகளையும் வச்சு வழிபடணும். அவங்க மனம் மகிழ்ந்தா நம் வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி பொங்குன்னு சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல அந்த அனுபவங்களை பத்தி பகிர்ந்துக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தாலும் அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.